லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
சென்னையில் மசாஜ் சென்டரில் இருந்து மீட்கப்பட்ட இந்தோனேஷிய பெண்ணுக்கு சோதனை நடத்திய காவல் ஆய்வாளர் இரண்டரை லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. நீலாங்கரை மசாஜ் சென்டரில் பாலியல் தொழில் நடப்பதாக வழக்கு பதிவு செய்து தன்னை அரசு காப்பகத்தில் அடைத்ததால் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சோதனை நடத்திய காவல் ஆய்வாளர் நடராஜன் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரியும் இந்தோனேஷியாவை சேர்ந்த இளம்பெண் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனை விசாரித்த உயர்நீதிமன்ற தனி நீதிபதி பாதிக்கப்பட்ட இந்தோனேஷிய பெண்ணுக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் இழப்பீட்டை ஆய்வாளர் சம்பளத்தில் இருந்து பிடித்தம் செய்து வழங்க உத்தரவிட்டுள்ளார். இதனை எதிர்த்து காவல் ஆய்வாளர் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் இந்த உத்தரவை உயர்நீதிமன்றம் உறுதி செய்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. காவல் ஆய்வாளர் செய்த தவறுக்காக இழப்பீட்டுத் தொகையை அரசு வழங்க முடியாது என்றும் இழப்பீட்டுத் தொகையை மக்கள் வரி பணத்தில் இருந்து வழங்க அனுமதித்தால் அது தவறான முன் உதாரணமாகிவிடும் என்றும் நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியுள்ளனர்.